ஹலோ வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய அம்பாளையும் சிவனையும் பற்றி தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. நம்ம கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று. அந்த ஒற்றுமையை உணர்த்துற ஒரு விஷயம்தான் நம்மளுடைய திருவண்ணாமலையில் பொங்கலுக்கு மறுநாளைக்கு ஒரு விசேஷம் நடக்குது. அது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் பார்வதி திருவூடல் விழா அப்படின்னு சொல்கிறாங்க. சி சிவன் பார்வதியோட திருவூடல் விழா அப்படின்னா, ஊடல் அப்படின்னாலே என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை, ஊடல் பூசல் அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பார்வதி சிவனுக்குள்ளேயே ஒரு ஊடல் வர காரணமாக இருந்திருக்காரு ஒரு முனிவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரிங்கி, அதாவது பிரிங்கி அப்படிங்கிற ஒரு முனிவர். அவர் வந்து சிவபிரானை தவிர வேற எந்த தெய்வத்தையும் வழிபட மாட்டாராம். அதனால அவர் சிவபெருமானை மட்டும் வழிபட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம போய் கைலாயத்தில் போய் நம்ம சிவபெருமானை வழிபட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து கிளம்பி கைலாயத்துக்கு போகிறாரு. போனால் அங்கே சிவனும் பார்வதியும் ரெண்டு பேருமா அம அமர்ந்து அவங்க காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அப்போது சிவனை மட்டும் இவர் வலம் வரணும், நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பார்வதியை வந்து கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு இந்த முனிவர். முனிவர்களுக்கு நிறைய வந்து இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதாவது சக்தி கொடுத்துருப்பாங்க இல்லையா சிவபெருமான். அந்த வச்சு அவர் ஒரு வண்டா மாறுறாரு. அந்த வண்டா மாறி அந்த சிவபெருமானை மட்டும் மூணு தரம் வளம் வலம் வராரு. அந்த மூணு தரம் வலம் வந்து அதுக்கப்புறமா சிவபெருமானை தரிசனம் பண்ணுறாரு. இதை பார்த்த பார்வதிக்கு, என்னை வ என்னை மட்டும் நீ வந்து வழிபடாமல், என்னைய வழிபடாமல் சிவபெருமானை மட்டும் நீ எப்படி வழிபடலாம், என்ன நான் கொடுத்த எல்லா சக்தியையும் நானே திரும்ப எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு எல்லா சக்தியையும் போக்கிடுறாங்க. அவர் பலம் இழந்து போய் கீழே விழுந்துடுறாரு. உடனே முனிவர் வந்து என்ன சொல்கிறாரு, சிவபெருமானே எனக்கு ஏதாவது மாற்றம் வந்து கொடுங்க, என்னை அந்த இதில் இருந்து சாபத்திலேருந்து காப்பாற்றுங்க, நான் தெரியாத தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம சிவபெருமான்கிட்ட ஒருத்தர் வந்து எப்போ உதவி கேட்டாலும் நம்ம சிவபெருமான் என்ன பண்ணுவார், இந்த திருவிளையாடல்லாம் நிகழ்த்துறதுக்கு காரணமானவரே அவர் தான். ஆனால் அந்த திருவிளையாட விளையாடலேருந்து அவங்கள காப்பாற்றணுமே என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சரி நான் வந்து உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே பார்வதி தேவியாருக்கு என்ன ஆகுதுன்னா ரொம்ப கோபம் வந்துடுது. என்னது நீங்கள் வந்து காப்பாற்றுறதாவது, என்னைய வந்து அவமரியாதை பண்ணியிருக்காரு அந்த முனிவர், அதனால் வந்து நீங்கள் வந்து அவரை காப்பாற்றக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்போது மனைவியா நம்மளோட பக்தனா அப்படின்னு யோசிக்கும் போது சிவபெருமானுக்கு மைண்டில் வர்றது என்னதுன்னா, நம்மளுடைய பக்தனை முதல்ல நம்ம காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம மனைவியை சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அந்த சமயத்தில் பார்வதி அம்மாவுக்கு கோபம் வந்துடுது. பார்வதி தேவியார் என்ன பண்ணுறாங்க, உள்ளே போய் நல்லா க கதவுகளை அடைச்சிட்றாங்க. அவரும் எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணுறாரு சிவபெருமான், அவங்கள வந்து சமாதானப்படுத்த முடியலை. அதே நேரத்தில் தன்னை வந்து வழிபடக்கூடிய இந்த சிவ பக்தனை என்ன செய்யணுமோ அதுக்கு தகுந்த அளவில் அவருக்கு இது பண்ணுறாரு, தீட்சையை கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அம்பாளை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவு முழுவதுமாக அவர் வந்து அங்கேயே ஒரு இடத்துலையே தனியாக தங்கியிருக்காரு. தனியாக தங்கியிருந்து அந்த முனிவருக்கு கொடுத்த வரத்தை என்ன வேணுமோ அந்த வரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போய் அம்பாளை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறாரு. அப்போது போகும்போது அம்பாள் வந்து அப்போவும் அவங்க கோவமாக தான் இருக்காங்க. அம்பாள் வந்து இன்னும் வந்து சாதாரணமான நிலைமைக்கு வரலை. என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் கிரிவலம் வர்றதை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த கிரிவலம் வராரு. கிரிவலம் வந்து மூணு சுற்று வந்து மூணு சுற்று ஆறு சுற்று நம்ம கிரிவலம் வரோம் இல்லையா பௌர்ணமி போது. அது மாதிரி சிவபெருமானே, அதாவது அண்ணாமலைநாதரே தனக்குத்தானே விரி கிரிவலம் வர்ற நிகழ்ச்சி வந்து இந்த ஒரு நாளில் மட்டும்தான் நடக்கும். அப்போது கிரிவலம் வராரு. கிரிவலம் வந்து அப்புறம் ஒரு பொழுது வந்து அங்கேயே குமரன் கோவிலில் தங்கியிருக்காரு. தங்கி அதுக்கப்புறமா உண்ணாமலை அம்மனை போய் சந்திக்க போகிறாரு. அப்போது தான் என்ன பண்ணுறாங்கன்னா, உண்ணாமலை அம்மன் வந்து காட்சி கொடுக்குறாங்க சிவபெருமானுக்கு. அது நான் சிவபெருமானுக்கு காட்சி கொடுத்து சமாதானம் ஆகிறாங்க. சமாதானம் ஆன அந்த நிகழ்ச்சி தான் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குது திருவண்ணாமலையில். திருவூடல் திருவூடல் கண்டால் மறு ஊடல் கிடையாது என்பது பொருள். இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம நேரில் போய் பார்த்தா கணவன் மனைவிக்குள்ளே எப்பொழுதுமே சண்டைகளே வராது, சண்டைகள் வந்தாலும் சமாதானம் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது அந்த நிகழ்ச்சியோட விஷயம். நீங்களும் இதை மாதிரி திருவண்ணாமலைக்கு சென்று அந்த பொங்கலுக்கு மறுநாள் அன்றைக்கு நீங்களும் வழிபட்டு கணவன் மனைவி எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கும்படி இந்த யூடியூப் வழியாக கேட்டுக்கிறேன். நன்றி வியூவர்ஸ்.